Hi guys, welcome to our channel Sibi Kumar Vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சுதந்திர தின விடுமுறை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக தாம்பரம் திருச்சி இடையே மெமு சிறப்பு ரயில் இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்தோதயா எக்ஸ்பிரஸ் எதிரொலியாக இந்த சிறப்பு மெமு ரயிலானது இன்றைய தினம் மெயின் லைன் வழித்தடத்தில் தஞ்சாவூர் வழியாக திருச்சி வரை இயக்கப்படுகிறது. இதே போலவே வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு தெலங்கானா மாநிலத்தின் செகந்திராபாத்திலிருந்து சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுதந்திர தின விடுமுறை முன்னிட்டு இன்றைய தினம் பல்லாயிரக்கணக்கான பயணிகள் சென்னையிலிருந்து தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்வார்கள். தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் ரயிலானது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் மெயின் லைன் வழித்தடத்தில் செல்லக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். இதனை போக்கும் வகையில் தெற்கு ரயில்வே சார்பாக தாம்பரத்திலிருந்து கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் வழியாக திருச்சி வரை சிறப்பு மெமு ரயில் இயக்குவதாக அறிவித்துள்ளது. இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு செல்லும் பொழுது கடலூர், மயிலாடுதுறை வழியாக இயங்கும். மறுமார்க்கத்தில் திருச்சியிலிருந்து தாம்பரத்துக்கு இயங்கும் போது அரியலூர், விருதாச்சலம் வழியாக இயங்கும். இந்த சிறப்பு ரயில் இன்று இரவு தாம்பரத்திலிருந்து புறப்பட உள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு மெமு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். Train number zero six zero zero seven Tambaram Tiruchirappalli MEMU special. தாம்பரத்திலிருந்து ஆகஸ்ட் பதினான்கு இன்று இரவு பதினொன்று மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு நாளை காலை ஆறு நாற்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero zero eight Tiruchirappalli Tambaram special. இந்த ரயில் திருச்சியிலிருந்து அரியலூர், விருதாச்சலம் வழியாக தாம்பரத்துக்கு செல்லும். திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஆகஸ்ட் பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு புறப்படும் சிறப்பு மெமு ரயில் மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு தாம்பரத்திற்கு சென்று சேரும். இன்று இரவு தாம்பரத்திலிருந்து மயிலாடுதுறை வழியாக திருச்சிக்கு செல்லக்கூடிய மெமு ரயிலானது செங்கல்பட்டு, விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிரி புலியூர், பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோயில், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், பூதலூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று திருச்சிராப்பள்ளிக்கு செல்லும். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை திருச்சியிலிருந்து விருதாச்சலம் வழியாக தாம்பரத்திற்கு செல்லக்கூடிய மெமு ரயிலானது திருச்சியிலிருந்து ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், திண்டிவனம், மதுராந்தகம், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று தாம்பரத்திற்கு செல்லும். இன்று இரவு புறப்படக்கூடிய ரயில் மயிலாடுதுறை வழியாக திருச்சிக்கு செல்லும். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை புறப்படக்கூடிய மெமு ரயிலானது அரியலூர் வழியாக தாம்பரத்துக்கு செல்லும். பனிரெண்டு பெட்டிகளை கொண்ட முழுவதும் முன்பதிவில்லாத மெமு ரயிலாக இந்த ரயில் இயக்கப்படுகின்றது. சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு தெலங்கானா மாநிலத்தின் ஹைதராபாத்திலிருந்து சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகின்றது. வருடந்தோறும் ஹைதராபாத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். அதன் அடிப்படையில் செகந்திராபாத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கு இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. Train number zero seven one two five zero seven one two six Secunderabad Velankanni Secunderabad special. Telangana மாநிலத்தின் செகந்திராபாத்திலிருந்து நான்கு நாட்களுக்கு இந்த சிறப்பு ரயிலானது வேளாங்கண்ணி நோக்கி இயங்க உள்ளது.
செகந்திராபாத்திலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, செப்டம்பர் நான்கு மற்றும் ஏழு ஆகிய நான்கு நாட்களும் காலை எட்டு இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் வேளாங்கண்ணிக்கு மறுநாள் காலை ஒன்பது முப்பது மணிக்கு வந்து சேரும். மறு மார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டு, முப்பது, செப்டம்பர் ஐந்து, எட்டு ஆகிய நான்கு நாட்களும் இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு வேளாங்கண்ணியில் புறப்படும் ரயில் செகந்திராபாத்திற்கு ரயில் புறப்பட்ட மூன்றாவது நாள் அதிகாலை மூன்று மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலானது செகந்திராபாத்திலிருந்து நல்கொண்டா, மிரியாலகுடா, நடிக்கூடி, சாத்தனப்பள்ளி, குண்டூர், தெனாலி, பாப்பட்லா, சிராலா, ஒங்கோல், காவாலி, நெல்லூர், கூடூர், ரேணிகுண்டா, காட்பாடி, வேலூர் கண்டோன்மெண்ட், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் துறைமுகம், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என தென் மத்திய ரயில்வே அறிவித்துள்ளது. ஆகஸ்ட் இறுதியில் இயக்கப்படும் முதல் இரண்டு சேவைகள் கொடியேற்றத்தின் போதும், செப்டம்பர் மாதத்தில் முதல் வாரத்தில் இயக்கப்படும் இரண்டு சேவைகளானது திருவிழாவின் போதும் இந்த சிறப்பு ரயில்களாக இயக்கப்படுகின்றது. இந்த நான்கு சேவைகளை தென் மத்திய ரயில்வே வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில்களாக ஹைதராபாத்திலிருந்து இயக்க உள்ளது. இதற்கான முன்பதிவுகள் மிக விரைவில் துவங்கப்பட உள்ளது. தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தற்போது திருவண்ணாமலை வழியாகவே வேளாங்கண்ணிக்கு பல்வேறு விதமான சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. எனவே திருவண்ணாமலை, காட்பாடி, வேலூர் போன்ற பகுதிகளிலிருந்து வேளாங்கண்ணிக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மும்பையிலிருந்து வரக்கூடிய மூன்று ரயில்கள், அதே போல செகந்திராபாத்திலிருந்து வரக்கூடிய இந்த ரயிலும் இந்த வழித்தடத்தின் வழியாக இயக்கப்படுகின்றது. இதற்கான முன்பதிவுகள் மிக விரைவில் துவங்கப்படும். தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.